வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பிரியா அண்ணாதுரை. முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரு மாநிலத்தின் செயல்பாடு குறித்து இன்னொரு மாநிலத்தில் பிரதமர் மோடி பேசுவது முறையா? முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். பிரதமரின் பார்வையில் தவறு இருப்பதாகவும் கடும் தாக்கு. போக்குவரத்து துறையில் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் நடத்துனர்களை தேர்வு செய்யும் முடிவுக்கு எதிர்ப்பு. சென்னையில் வரும் 9ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. கூட்டணி குறித்து பாஜக தேசிய தலைமையே முடிவெடுக்கும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேச்சு. என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு நாள் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்பார் என்றும் தகவல். சென்னையில் கைதாகி விடுவிக்கப்பட்டதும் மீண்டும் டிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடத்த சென்ற ஆசிரியர்கள் பாதி வழியிலேயே தடுத்து நிறுத்தி சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்த போலீசார். திருமணமான 22 நாளில் 80 பவுன் நகையுடன் மாயமான புதுப்பெண். கல்லூரி சென்றவர் வீடு திரும்பவில்லை என பெற்றோர் போலீசில் புகார். நெல்லையில் கொலை செய்யப்பட்ட இளம்பெண் சந்தியாவின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட இளம் சிறாரின் வீடியோவை கசியவிட்டதாக பெண் காவலர் சஸ்பெண்ட். யுக்ரைன் நாட்டில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 51 பேர் உயிரிழந்த சம்பவம் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் என பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் விமர்சனம். நியூயார்க்கில் சுரங்க ரயில் நிலையத்தில் வெடிகுண்டுகளை வீசியும் துப்பாக்கியால் சுட்டும் தாக்குதல். கைது செய்யப்பட்ட நபருக்கு 10 ஆயுள் தண்டனை விதித்து அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவு. அகமதாபாத்தில் நடைபெற்ற உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டி. இங்கிலாந்தை 9 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி நியூசிலாந்து அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற வள்ளலார் 200 என்ற ஓராண்டு தொடர் அறநிகழ்வின் நிறைவு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். ஒரு ஆண்டு முழுவதும் நடைபெற்ற வள்ளலார் 200 நிகழ்ச்சிகளின் புகைப்பட தொகுப்பு கண்காட்சியை திறந்து வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், கடலூரில் புதிதாக அமையவுள்ள பேருந்து நிலையத்திற்கு வள்ளலார் பெயர் சூட்டப்படும் என அறிவித்தார். தமிழகத்தில் கோவில் வருமானங்கள் முறைகேடாக பயன்படுத்துவது போன்று பிரதமர் மோடி பேசியிருப்பதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்தார்.
திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் கோவில்களை அரசு ஆக்கிரமித்தது போலவும் வருமானங்கள் முறைகேடாக பயன்படுத்துவது போலவும் பொய்யான செய்தியை இந்திய நாட்டின் பிரதமர் கட்டமைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் யாருக்காக பேசுகிறார்? யாருடைய குரலை எதிரொலிக்கிறார்? இந்த 2 ஆண்டு காலத்தில் 3500 கோடி ரூபாய் மதிப்புள்ள கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இது தவறா?
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக இன்று தஞ்சைக்கு செல்கிறார். தஞ்சை மாநகராட்சி அரங்கில் திராவிடர் கழகத்தின் சார்பில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடைபெறவுள்ளது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் முக்கிய அமைச்சர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதையொட்டி தஞ்சாவூரில் ட்ரோன்கள் பறக்க போலீசார் தடை விதித்துள்ளனர். போக்குவரத்து துறையில் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர், நடத்துனர் தேர்வு செய்யும் முடிவை கண்டித்து வரும் 9ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படவுள்ளது. இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் தமிழக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவித்துள்ளார். சென்னை பல்லவன் இல்லம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிக்கையில் கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற பாஜக மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் அக்கட்சித் தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் கூட்டணி நிலைப்பாடு குறித்து தனது கருத்தை பாஜக தேசிய தலைமையிடம் அழுத்தமாக கூறிவிட்டதாக கூறினார். கூட்டணி குறித்து பாஜக தேசிய தலைமையே முடிவெடுக்கும் என்றும், எந்த முடிவாக இருந்தாலும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார். என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு நாளில் சென்னையில் பொதுக்கூட்டம் நடைபெறும் என்றும் அதில் பங்கேற்க பிரதமர் மோடி வரவுள்ளதாகவும் அண்ணாமலை தெரிவித்தார். திமுக மகளிர் அணி புதிய மாவட்ட நிர்வாகிகள் அறிமுகக் கூட்டம் வரும் 7ஆம் தேதி திருச்சியில் நடைபெறுகிறது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் கலைஞர் நூற்றாண்டை மக்களுக்கு பயனுள்ள வகையில் கொண்டாடுவது, ஒன்றிய நகர பகுதி பேரூர்களில் நிர்வாகிகளை நியமிப்பது, உறுப்பினர் சேர்க்கை, பயிற்சி பாசறை உள்ளிட்ட மகளிர் அணி மேற்கொள்ள வேண்டியது ஆக்கப்பூர்வமான பணிகள் குறித்து விவாதிக்கப்படவுள்ளது. அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார்கள். சென்னையில் சுற்றுலாத்துறை மேம்பாடு குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் ராமச்சந்திரன் பங்கேற்று அதிகாரிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது முட்டுக்காடு படகு இல்லத்தில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் 200 நபர்கள் அமரும் வகையிலான 2 அடுக்குகள் கொண்ட மிதவை உணவக கப்பல் அமைக்கும் பணி விரைந்து நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் ராமச்சந்திரன் கூறினார். தமிழகத்தில் தாய் சேய் நல மேம்பாட்டிற்காக சிங்கப்பூர் அமைப்புடன் இணைந்து 2ஆம் கட்ட பயிற்சி திட்டத்தை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் சிங்கப்பூர் துணை தூதர் எக்டர் பங் பங்கேற்றார். அதற்கான ஒப்பந்தம் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் முன்னிலையில் கையெழுத்தானது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழகத்தில் பிரசவங்களில் தாய் மரணம் தற்போது வெகுவாக குறைந்துள்ளது என கூறினார். சம வேலைக்கு சம ஊதியம் கோரி சென்னையில் தீவிரமாக போராட்டம் நடத்தி வந்த ஆசிரியர் சங்கத்தினரின் 2 அமைப்புகள் வாபஸ் பெற்ற நிலையில் இடைநிலை ஆசிரியர்கள் மட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காலையில் கைது செய்து விடுவிக்கப்பட்ட நிலையில் இடைநிலை ஆசிரியர்கள் மீண்டும் மாநகர பேருந்துகள் மூலம் டிபியை நோக்கி சென்றனர். பேருந்தில் வைத்தே இடைநிலை ஆசிரியர்களை கைது செய்த போலீசார் ஆயிரம் விளக்கில் உள்ள சமுதாய நலக்கூடத்திற்கு அழைத்துச் சென்றனர். பின்பு ஆசிரியர்கள் அமர்ந்திருந்த பேருந்திலேயே செங்கல்பட்டு பரனூர் டோல்கேட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அங்கிருந்து ஆசிரியர்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகத்தில் இருந்த 15க்கும் மேற்பட்ட தேக்கு மரங்களை பள்ளி தலைமை ஆசிரியர் துரை வெட்டி கடத்தியதாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பேரூராட்சி கவுன்சிலர் ரத்தினவேல் ஆதரவுடன் மரக்கடத்தல் நடந்ததாக புகார் தெரிவித்துள்ள பொதுமக்கள் தலைமை ஆசிரியர் துரையுடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த வட்டார கல்வி அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளும் போலீசாரும் தலைமை ஆசிரியர் துரையிடம் விசாரணை நடத்தினர். சென்னை வேளச்சேரியில் உள்ள பிரபல தனியார் கல்லூரியில் பேராசிரியர் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த தம்பதியை போலீசார் கைது செய்தனர். கொளத்தூர் செல்லியம்மன் நகரை சேர்ந்த வைரமுத்து, உமா மகேஸ்வரி தம்பதியர் தங்களுக்கு பழக்கமான ராயபுரத்தை சேர்ந்த விவேகானந்தன் என்பவரிடம் கல்லூரி பேராசிரியர் வேலை வாங்கி தருவதாக கூறி 4 லட்சம் ரூபாய் பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. வேலை பெற்றுத்தராமல் அலைக்கழித்து வந்ததால் அதிர்ச்சியடைந்த விவேகானந்தன் போலீசில் புகார் அளித்த நிலையில் தம்பதியை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சென்னை பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் தங்கள் கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மாணவர்கள் கல்லூரியில் கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை என்று குற்றம் சாட்டினர். மைதானம் மூடிய நிலையிலேயே இருப்பதாகவும் கேன்டீனில் ஒரு இட்லி 10 ரூபாய்க்கு விற்கப்படுவதாகவும் புகார் தெரிவித்தனர். கல்லூரி முதல்வர் மாணவர்களை குற்றவாளியைப் போல் நடத்துவதாகவும் கூறினர். உடனடியாக இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கல்லூரி முதல்வரை மாற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்த மாணவர்கள் இல்லையென்றால் வன்முறையில் ஈடுபடுவோம் என எச்சரித்தனர். தமிழ்நாடு அரசு சார்பில் நடந்த சமுதாய வளைகாப்பு விழாவை ஆந்திராவில் நடத்தியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் 300 கர்ப்பிணிகளுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நடத்தப்பட்டது. தமிழக எல்லையில் அமைந்துள்ள ஆந்திர மாநிலம் பலிஜகண்டிகையில் உள்ள திருமண மண்டபத்தில் இந்த விழா நடத்தப்பட்டது. இதில் அமைச்சர் ஆர். காந்தி பங்கேற்று கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசையை வழங்கி வாழ்த்தினார். திருத்தணி தொகுதியில் பல திருமண மண்டபங்கள் இருந்தபோதும் ஆந்திராவில் உள்ள திருமண மண்டபத்தில் விழா நடத்தியது ஏன் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர். வெகு தூரம் பயணித்து கர்ப்பிணி பெண்கள் அவதிப்பட்டதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். சென்னையில் திருமணமான 22 நாளில் 80 பவுன் நகையுடன் மாயமான புதுமண பெண்ணை போலீசார் தேடி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னக்குப்பத்தை சேர்ந்த இளம்பெண்ணுக்கும் தாம்பரத்தை சேர்ந்த இளைஞருக்கும் கடந்த மாதம் திருமணம் நடைபெற்றுள்ளது. கல்லூரியில் படித்து வந்த அந்த இளம்பெண் கல்லூரிக்கு செல்வதாக கூறி 80 சவரன் நகைகளுடன் மாயமானதாக கூறப்படுகிறது. இளம்பெண்ணின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதும் திருமணத்திற்கு முன்பே ஒருவரை இளம்பெண் காதலித்து வந்ததும் போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
நெல்லை டவுனில் கொலை செய்யப்பட்ட இளம்பெண் சந்தியாவின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பிறகு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. வன்கொடுமை தடுப்பு நிதியாக முதல் கட்டமாக ரூபாய் 6 லட்சத்தை சந்தியாவின் பெற்றோரிடம் வருவாய் கோட்டாட்சியர் வழங்கினார். இதனிடையே இக்கொலை சம்பவத்தில் தொடர்புடைய இளம் சிறார் குறித்து உயரதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்ட வீடியோவை கசியவிட்டதாக மூன்றடைப்பு காவல் நிலையத்தில் பணிபுரியும் பெண் காவலர் ஜெபமணியை பணியிடம் நீக்கம் செய்து நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தின் பல்வேறு ஊர்களில் பரவலாக மழை பெய்தது. காஞ்சிபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்தது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், ஓசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளிலும் மழை பெய்தது. திருவண்ணாமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கனமழை பெய்தது. சென்னையிலிருந்து 152 பயணிகளுடன் அந்தமான் சென்ற விமானம் மோசமான வானிலையால் மீண்டும் சென்னை திரும்பியது. மீனம்பாக்கம் விமான நிலையத்திலிருந்து மதியம் 2:30 மணிக்கு புறப்பட்ட விமானம் மாலை 4 மணி அளவில் அந்தமான் சென்றது. ஆனால் மோசமான வானிலையால் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்த விமானம் மீண்டும் 6 மணி அளவில் சென்னை திரும்பியது. இதேபோல் அந்தமான் விமான நிலையத்தில் சென்னை செல்ல காத்திருந்த பயணிகளும் அவதிக்குள்ளாகினர். 22 மாநிலங்களைச் சேர்ந்த 1200 வீரர்கள் கலந்து கொண்ட முதலாவது தேசிய ஃபெடரேஷன் கோப்பை சிலம்ப போட்டி கடலூரில் தொடங்கியது. அமைச்சர் MRK Panneerselvam தலைமை தாங்கி போட்டியை சிலம்பம் சுற்றி தொடங்கி வைத்தார். வயது வாரியாக வேல், சுருள்வாள், சிலம்பம், வாள்வீச்சு உள்ளிட்ட போட்டிகள் ஆண் பெண்களுக்கு தனித்தனியாக நடத்தப்பட்டது. இலக்கியத்துக்கான நோபல் பரிசு நார்வே நாட்டை சேர்ந்த ஜான் ஃபோஸுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய நாடகம் மற்றும் உரைநடைக்காக எழுத்தாளர் ஜான் ஃபோஸ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இலக்கியத்துக்கான நோபல் பரிசாக 1 மில்லியன் அமெரிக்க டாலர் மற்றும் தங்கப்பதக்கம் வழங்கப்படும். அமைதிக்கான நோபல் பரிசு இன்றும் பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு வரும் 9ஆம் தேதியும் அறிவிக்கப்படவுள்ளது. யுக்ரைன் நாட்டில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 51 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கார்கிவ் பகுதியில் உள்ள ஹரோசா நகரில் உணவகங்கள் உள்ளிட்டவை இருந்த கட்டடத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதில் அந்த கட்டடம் முற்றிலும் உருக்குலைந்து இடிந்து போனது. இதில் சிக்கி பலியான 50க்கும் மேற்பட்டோரின் உடல்களை மீட்டு பாதுகாப்பு படையினர் மீட்டனர். இறந்தவர்களின் உடல்களை பார்த்து குடும்பத்தினர் கண்ணீர் விட்டு அழுதனர். ரஷ்யாவின் இந்த தாக்குதல் காட்டுமிராண்டித்தனமானது என பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் விமர்சித்துள்ளார். ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றுள்ள மாநாடு ஸ்பெயின் நாட்டின் கிரனாடா நகரில் நடைபெற்று வருகிறது. இதில் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கலந்து கொண்டுள்ளார். அவரை பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரன், இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, ஜெர்மன் அதிபர் ஒலாஃப் ஷோல்ஸ், பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் உள்ளிட்டோர் தனித்தனியே சந்தித்து பேசினர். முன்னதாக அனைவரும் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை கைகுலுக்கி வரவேற்றனர். பின்னர் பேசிய ஜெலன்ஸ்கி, யுக்ரைனுக்கு ஆதரவளித்து வரும் நாடுகளை ரஷ்யா தாக்கும் ஆபத்து உள்ளதாக கூறினார். தனது ராணுவத்தை பலப்படுத்தி இன்னும் 5 ஆண்டுகளில் ரஷ்யா பிற நாடுகள் மீது போர் தொடுக்கும் வாய்ப்பு உள்ளதாகவும் ஜெலன்ஸ்கி எச்சரித்தார்.
நியூயார்க் நகரில் உள்ள புரூக்ளின் சுரங்க ரயில் நிலையத்தில் வெடிகுண்டுகளை வீசியும் துப்பாக்கியால் சுட்டும் தாக்குதல் நடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்ட நபருக்கு 10 ஆயுள் தண்டனை விதித்து அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற்ற இந்த தாக்குதலில் 10 பேர் சுடப்பட்டனர். அச்சத்தில் பயந்து ஓடிய பலர் காயமடைந்தனர். இது தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்ட 64 வயதான பிராங்க் ஜேம்ஸுக்கு 10 ஆயுள் தண்டனையும் 10 ஆண்டு சிறை தண்டனையும் நீதிமன்றம் விதித்தது. இதையடுத்து அந்த நபரை அமெரிக்க போலீசார் பலத்த பாதுகாப்புடன் கொண்டு சென்று சிறையில் அடைத்தனர். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டியில் இங்கிலாந்தை 9 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி நியூசிலாந்து அபார வெற்றி பெற்றது. 13வது உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் இங்கிலாந்தும் கடந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்த நியூசிலாந்தும் அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் மோதின. டாஸ் வென்ற நியூசிலாந்து போலிங்கை தேர்வு செய்தது. தொடர்ந்து பேட்டிங் செய்த இங்கிலாந்து 50 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்புக்கு 282 ரன்கள் சேர்த்தது. பின்னர் விளையாடிய நியூசிலாந்து 37வது ஓவரில் ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து இலக்கை எட்டியது. இதன் மூலம் நியூசிலாந்து 9 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் மகளிர் ஹாக்கி அரையிறுதிப் போட்டியில் இந்தியா தோல்வியடைந்தது. ஹாங்சோ நகரில் நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் இந்தியாவும் சீனாவும் மோதின. இதில் சிறப்பாக ஆடிய சீன அணி 4 கோல்கள் அடித்தது. இந்தியா ஒரு கோல் கூட அடிக்காத நிலையில் 0-4 என்ற கோல் கணக்கில் இந்திய அணி அதிர்ச்சி தோல்வியடைந்தது. வெற்றி பெற்ற சீன அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இந்தியா வருகிற சனிக்கிழமை வெண்கலப் பதக்கத்துக்கான போட்டியில் ஜப்பானுடன் மோதவுள்ளது. நடிகர் விஜய் நடித்துள்ள லியோ திரைப்படத்தின் ட்ரெய்லர் நேற்று மாலை வெளியானது. இதையொட்டி திரையரங்குகளில் குவிந்த ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒரு மாநிலத்தின் செயல்பாடு குறித்து இன்னொரு மாநிலத்தில் பிரதமர் மோடி பேசுவது முறையா? முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். பிரதமரின் பார்வையில் தவறு இருப்பதாகவும் கடும் தாக்கு. போக்குவரத்து துறையில் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் நடத்துனர்களை தேர்வு செய்யும் முடிவுக்கு எதிர்ப்பு. சென்னையில் வரும் 9ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. கூட்டணி குறித்து பாஜக தேசிய தலைமையே முடிவெடுக்கும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேச்சு. என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு நாள் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்பார் என்றும் தகவல். சென்னையில் கைதாகி விடுவிக்கப்பட்டதும் மீண்டும் டிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடத்த சென்ற ஆசிரியர்கள் பாதி வழியிலேயே தடுத்து நிறுத்தி சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்த போலீசார். திருமணமான 22 நாளில் 80 பவுன் நகையுடன் மாயமான புதுப்பெண். கல்லூரி சென்றவர் வீடு திரும்பவில்லை என பெற்றோர் போலீசில் புகார். நெல்லையில் கொலை செய்யப்பட்ட இளம்பெண் சந்தியாவின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட இளம் சிறாரின் வீடியோவை கசியவிட்டதாக பெண் காவலர் சஸ்பெண்ட்.
யுக்ரைன் நாட்டில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 51 பேர் உயிரிழந்த சம்பவம் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் என பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் விமர்சனம். நியூயார்க்கில் சுரங்க ரயில் நிலையத்தில் வெடிகுண்டுகளை வீசியும் துப்பாக்கியால் சுட்டும் தாக்குதல். கைது செய்யப்பட்ட நபருக்கு 10 ஆயுள் தண்டனை விதித்து அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவு. அகமதாபாத்தில் நடைபெற்ற உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டி. இங்கிலாந்தை 9 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி நியூசிலாந்து அபார வெற்றி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.